தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை தடுப்பு சுவற்றின் பகுதி உடைந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபதாம் ஆண்டு டென்மார்க் படைத்தளபதி ஓஃப் கிட்டி என்பவரால் உலகப் புகழ் பெற்ற டேனிஷ் கோட்டை கட்டப்பட்டது. இந்த கோட்டை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. டேனிஷ் காலத்தில் கோட்டைக்குள் கடல் நீர் புகாத வண்ணம் செங்கல் சுண்ணாம்பால் தடுப்பு சுவர்களை எழுப்பியிருந்தனர். அந்த சுவர் கடல் அரிப்பால் அடித்து செல்லப்பட்டது. இந்நிலையில் தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் டேனிஷ் கோட்டை தற்போது மூன்றாவது முறையாக பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு வரும் நிலையில், இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து உருவான புயல் சின்னம் மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகளின் காரணமாக தரங்கம்பாடி கடற்கரை பகுதியில் தொடர்ந்து கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடல் சீற்றம் காரணமாக கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கோட்டையின் பிரதான மதில் சுவருக்கு முன்னால் உள்ள தடுப்புச் சுவற்றின் சிறு பகுதி உடைந்து விழுந்துள்ளது. பழமையான தரங்கம்பாடி கோட்டையின் தடுப்புச் சுவற்றின் ஒரு பகுதி உடைந்துள்ள சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.